திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் ஆதரவற்றோருக்கு போர்வை, உணவு உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கிய தமிழ்நாடு ஓய்வு பெற்ற பள்ளி கல்லூரி ஆசிரியர் நலச்சங்கத்தினர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் இந்திரா நகர் பகுதியில் உள்ள நகர்ப்புற வீற்றோர் மற்றும் ஆதரவற்ற முதியோர்கள் இல்லத்தில் மழைக்காலங்களில் குளிரால் அவதிப்பட்டு வருவதை அறிந்த தமிழ்நாடு ஓய்வு பெற்ற பள்ளி கல்லூரி ஆசிரியர் நலச்சங்கத்தினர் அவர்களுக்கு தேவையான போர்வை, உணவு, பழங்கள், பிஸ்கட், பிரஷ் மற்றும் அத்தியாவசிய நிவாரணப் பொருட்களை சங்கத் தலைவர் உமாபதி, செயலாளர் ரவிச்சந்திரன், பொருளாளர் கலியமூர்த்தி, செயற்குழு உறுப்பினர்கள் சிவாஜிராவ் துரை, மணி விஜயலட்சுமி மற்றும் சந்திரகாந்தா பத்மாவதி ஆகியோர் வழங்கினர்.
ஆம்பூர் அழகாபுரி பகுதியில் அமைந்துள்ள இந்த ஒரு இல்லத்திற்கு இங்கே தங்கியுள்ள முதியோர்களுக்கு இது போன்ற ஒரு நலத்திட்ட உதவிகள் வழங்கின சங்கத்தின் சார்பாக என்னுடைய உறவினர்கள் சார்பாகவும் இங்கே இதை வழங்குவதற்கு நாங்கள் வருகை தந்துள்ளோம். இங்கே வந்து எனக்கு அனைத்து விதங்களிலும் ஒத்துழைப்பாக இருந்து உதவி செய்த இந்த சங்கத்தினுடைய தலைவர், பொருளாளர், செயற்குழு உறுப்பினர்கள், அனைத்து ஓய்வு பெற்ற ஆசிரியர் சங்கத்துக்கும் நான் என்னுடைய நன்றியையும் ஒரு வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆசிரியர்கள் என்று கூறினாலே அவர்கள் வெறும் ஊதியத்திற்காக போராடுபவர்கள் மட்டுமல்ல, இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய நல்ல உதவிகளை செய்வோம் என்கிற ஒரு உறுதிமொழியோடு தான் இந்த சங்கத்தில் நாங்கள் நாங்கள் இணைந்தோம். அதனுடைய அடிப்படையில் இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி இது இந்த பொருட்களை நாம் அனைவருமே ஒவ்வொருவராக வழங்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.